வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு மேசராசிக்கான ஏப்ரல் மாத சிறப்பான பதிவை இன்றைய பதிவாக நாம் பார்க்க போகிறோங்க. மேசராசிக்கு பொதுவாக இந்த மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சிம்பிளாக பார்த்துட்டு பலன் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. ஏப்ரல் மாதத்தில் இரண்டு முக்கியமான கோள்கள் வந்து உச்சமடையுது. மேசராசியில் சூரியனும் மீனராசியில் சுக்கிரனும் உச்சமடைகிறாங்க. புதன் மீனத்தில் நீச்சமடைகிறாரு. கும்பராசியில் சனி செவ்வாய் கூட்டணி இன்னுமே கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்தில் மேசராசியில கிரக நிலைகள் எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்க ராசிக்கு 12ஆம் வீட்டில் சூரியன் மாதத்தோடைய பிற்பகுதியில் உங்க ராசியில வந்து உச்சமடைகிறாரு. அதே போல செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் சனியோடு பயணம் செய்கிறாருங்க. ராசிக்கு 7ஆம் அதிபதியான சுக்கிரன் 12ஆம் வீட்டில் ராகுவோடு இணைந்து சுக்கிரன் உச்சமடைகிறாரு. ராசிக்கு 5ஆம் வீட்டை பார்க்கும் குருவின் கருணையினால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கு. ஸோ இந்த கிரக நிலை வச்சு நம்ம தொழில் செய்கிறவங்களுக்கு, வியாபாரம் செய்கிறவங்களுக்கு, பெண்களுக்கு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, இப்போ தேர்வு எழுதிட்டு இருக்கக்கூடிய நம்ம மாணவ செல்வங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசினருக்கு ஏற்றம் நிறைந்த மாதமாகவே கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்கு. ஆனால் அதே போல உங்களுடைய செலவுகளும் வந்து அதிகமாகும். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் என்ன வரவு செலவு பார்த்து நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஏதோ ரெண்டு காசை வந்து மிச்சம் பண்ண முடியும். உங்களுக்கு சில பணம் சம்பந்தமான கவலைகள் இருக்கும். இந்த ஸ்கூல் முடிய போகுது, இல்லை ஃபீஸ் கட்டணும், இல்லை வேற ஏதாவது வந்து ஒரு சீட்டு போடணும், ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் வந்து பணம் சம்பந்தமான கவலைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் நல குறைகள் பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன், இந்த ஏப்ரல் மாதத்தில் எந்த மாதிரி உங்களுக்கு வந்து நலக்குறை வரும்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இந்த மாதம் தொழில் சார்ந்து, குடும்பம் சார்ந்து, குழந்தைகள் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து சூப்பராக இருக்கும். சரியான முடிவு எடுப்பீங்க. தொழில் வளம் நல்லா இருக்கும். இந்த 2-3 மாசமாக இருக்கக்கூடிய அந்த சுணக்கமான நிலை மாறி ஒரு நல்ல நிலை உருவாகிறதுக்கு தொழிலில் வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய வேலையில் நீங்கள் சுயதொழில் பண்ணாலும் சரி, வியாபாரம் பண்ணாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு ஆஃபீஸில் நீங்கள் வேலை செஞ்சீங்கனாலும் சரி, நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் கடினமாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதுக்குண்டான பலனை பெறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். ஆனால் குடும்பம் சரி, ஃப்ரெண்ட்ஸு இல்லை வேலை செய்கிற இடத்துல யாராவது உங்களோட வாக்குவாதம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து இருக்குது. நீங்கள் அமைதியாக தான் இருப்பீங்க. வழியை வந்து உங்கள்கிட்ட வந்து சண்டை கிளப்பாங்க, இல்லைன்னா வந்துட்டு சண்டை போடுற மாதிரி நடந்துக்குவாங்க. ஏதோ ஒரு உங்களை கோவப்படுத்துகிற மாதிரியான செயல்பாடுகளை வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்க கொடுக்கறதுக்கு உண்டான காலமாக இந்த காலம் இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த ஒரு மாதம் மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க. அப்புறம் இந்த மாதம் கடந்துருச்சுன்னா அதனுடைய பலன் அப்படிங்கிறது மாறிக்கிறனால கொஞ்சம் உஷாரா இருங்க. அதே சமயம் திருமண வாழ்க்கையில வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையோட பாசமும் நெருக்கமும் அதிகமாக இருக்கக்கூடிய காலமாகவும் இந்த ஏப்ரல் மாதம் இருக்கு.
நீங்கள் வெளிநாடு போய் படிக்கணும் அல்லது வெளிநாட்டில் போய் நான் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு பிள்ளையார் சுழி போடுறதாகவோ அல்லது வந்து முயற்சி செஞ்சால் வெற்றியை கொடுக்கக்கூடிய மாசமாகவும் இந்த மாதம் இருக்குது. அதே போல் ஏற்கனவே வெளிநாட்டில் வேலைக்கு இருக்கிறவங்க பெரிய அளவில் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். அது எப்படி நீங்கள் பெரிய அளவில் வெற்றி அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு பக்கம் வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க வெளிநாட்டு கம்பெனியில், அதை விட பெஸ்ட்டான ஒரு கம்பெனி வந்து உங்களுக்கு ஆஃபர் பண்ணுவாங்க. நான் இந்த ஒரு சேலரி பேக்கேஜ் உங்களுக்கு தர்றேன், நீங்கள் வந்து வேலைக்கு சேர்ந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் பண்ணக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கிறதுனால வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு அருமையான காலமாக இந்த காலம் இருக்குது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவியினுடைய அந்யோன்யம் அதிகமாகிறதுனால நிம்மதியாக இருக்கும். 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி 11ஆம் வீட்டில் வந்து உட்கார்றதுங்கிறது வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நீங்கள் செய்கிற வேலையிலையும் சரி ஒரு வலுவான நிலை தான் கொடுப்பார். அப்படிங்கிறனால நீங்கள் அப்படியே தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். எந்த பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, சரியாக பண்ணீங்கன்னா அதுக்கான நிறைவான பலனை கண்டிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்தில் பெற முடியும். அதோட நீங்கள் உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் கடினமாக உழைப்பீங்க, அதுதான் இங்கே முக்கியமே. சில பேர் வந்து பணம் வருதுன்னு சொல்லி போட்டு ஒரு 10 ரூபா பொருளை 12 ரூபாய் விற்க நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து 10 ரூபா பொருள் எனக்கான அந்த 10 ரூபா எனக்கு இருந்தால் போதும்னு சொல்லிட்டு மனசாட்சிப்படி நியாயமாக வியாபாரம் அல்லது தொழில் பண்ணக்கூடிய ராசியில் உங்களுக்கு முதலிடத்துல இருக்குன்னு சொல்லலாம். கடினமாக உழைப்பீங்க. எந்த ஒரு தொழிலுக்கும் சரி பிரச்சனைக்கும் சரி இந்த மாதம் கண்டிப்பாக நீங்கள் பின்வாங்கவே மாட்டீங்க. உங்களுடைய வேலையில் உங்களுடைய அந்தஸ்து கண்டிப்பாக உயரும். நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு 10 பேர்த்தோட சேர்ந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் பேர் மட்டும், அதாவது மேசராசி நண்பனுடைய பேர் மட்டும் ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வரும். உங்கள் பேரை சொல்லி சொல்லுவாங்க, இவர் வந்து பரவாயில்ல, நல்லா வந்து பெஸ்ட்டாக பண்ணுறாரு, நல்லா கரெக்டாக உழைக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு நன்மதிப்பை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். அதே போல் வியாபாரம் செய்யக்கூடிய வணிகர்கள்னு சொல்லும் இல்லையா, வெளிநாடு வெளி மாநிலம் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெளி மாநிலம் அல்லது வெளிநாட்டு தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்கும். நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் வளர்ச்சி அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். உங்கள் முன் புதிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். புதிய வாய்ப்புனா நீங்கள் ஒரு கான்ட்ராக்டில் இருக்கிறீங்கன்னா புதுசாக ஒரு டெண்டர் கிடைக்கும். இல்லை ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டுக்கிறீங்கன்னா கொஞ்சம் ஆர்டர் வந்து வெளி மாநில வெளிநாட்டினுடைய ஆர்டர் வந்து இந்த மாதம் கிடைக்கக்கூடிய மாதமாகவும், இல்லை அதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போடக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். புதிய வாய்ப்புகளுக்கு நல்ல மாதம்னே சொல்லலாம். உங்களுடைய கம்பெனியை வந்து சரியான பாதையில் நீங்கள் முன்னேற்றத்துக்கு இந்த மாதத்தை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். செவ்வாயும் சனியும் கூட்டா 5ஆம் வீட்டை வந்து பார்க்குறாங்க. இந்த 5ஆம் வீடான சூரியன் 12ஆம் வீட்டில் ராகுவும் சுக்கிரனும் வலுவிழந்த நிலையில் இருக்கிறாங்க. அதனால கல்வி பயிலும் மாணவர்களுக்கு வெற்றி பெருசாக இருந்தாலுமே சின்ன சின்ன தடை அப்படிங்கிறது உருவாகும். உங்களுடைய மனசை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக இந்த கிரக நிலை செய்யக்கூடிய வேலை, நீங்கள் அதுக்கெல்லாம் சோர்ந்து போயிடக்கூடாது. ஏதாவது ஒரு ட்ரை பண்ணுறீங்க, இந்த ஃபார்ம் வந்து நீ தப்பாக நீ ஃபில் பண்ணிட்ட, இல்லை இந்த டைமுக்கு நீ வராமல் போயிட்ட, ஏதாவது ஒரு சாக்கு போக்கு உங்களை வந்து அலக்களிக்கிறதுக்காக நடக்கும். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும்.
கண்டிப்பாக முழு முயற்சி வேணும். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய செயலில் படிப்பில் நல்லா கவனம் செலுத்துங்க. தேர்வு காலமாக இருக்கிறனால வருஷத்தோட இறுதி பகுதியில் இருக்கிறோம். நம்ம இத்தனை நாள் படித்ததுக்கு உண்டான பலன் அப்படிங்கிறதே நாம் இன்னைக்கு எழுதக்கூடிய எக்ஸாம் தான் அப்படிங்கிறனால கவனமாக எழுதுங்க. பெரிய அளவில் வெற்றி கிடைக்கக்கூடிய வருடமாகவும் மாதமாகவும் உங்களுக்கு இருக்கு. செவ்வாய் 11ஆம் வீட்டிலிருந்து 2ஆம் வீட்டை பார்க்குறாரு. இது குடும்ப விவகாரங்களில் அடுத்தவங்களோட தலையீட்டுனால சின்ன கசப்பான சண்டை சச்சரவை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்க ரெண்டு பேர்த்தினால கிடையாது, தேர்ட் பர்சன் ஒருத்தர் வந்து குட்டை குழப்புவாங்க. ஸோ பார்த்துங்க. 2ஆம் வீட்டில் அதிபதியான சுக்கிரன் மாத தொடக்கத்துல 12ஆம் வீட்டில் ராகு மற்றும் சூரியனால் பாதிக்கப்பட்டிருந்தாலுமே ஏப்ரல் 24 அன்று உங்கள் முதல் வீட்டிற்கு பெயர்ச்சியாகும். இதன் காரணமா நீங்க குடும்ப உறுப்பினருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். இத்தனை நாள் ஒரு அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, மாமனார் மாமியார் சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, கூட பிறந்தவங்க என்னடா வேலை செய்யற அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. அவங்க எல்லாமே என்ன செய்வாங்கன்னு, உங்களுக்கு நான் இருக்க பக்கபலமாக இருக்க, இதை செய்யுங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒத்துழைப்பை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கு. குடும்பத்தில் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் திரும்பும். 12வது வீட்டில் ராகுவுடன் சுக்கிரன் இணைவுங்கிறது உங்கள் நெருங்கிய உறவுகளில் அன்பை அதிகரிக்கக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கு. குரு 5ஆம் மற்றும் 7ஆம் வீடுகளை பார்க்குறாருங்க. இதன் மூலமா திருமண வாழ்க்கையில் அன்பும் சரி, காதலர்களுக்கு அன்பும் சரி அதிகரிக்கக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கு. ஆனா எதிரெதிர் கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் மற்றும் சனி 11ஆம் வீட்டில் அமர்ந்து மாச தொடக்கத்திலிருந்து 5ஆம் வீட்டை பார்க்குது. இதனால உங்களுக்கும் உங்களுடைய அன்பானவர்களுக்கும் இடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அது நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களால வராது, தேர்ட் பர்சனால வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க பார்த்து நடந்துக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கணும். செவ்வாய் ஏப்ரல் 23 அன்னைக்கு 12ஆம் வீட்டுக்குள் நுழைய போறாரு. இந்த நுழைவு அப்படிங்கிறது இன்னைக்கு இந்த செகண்ட் வரைக்கும் இருந்த நிலைமைங்கிறது மேம்பட ஆரம்பிச்சிடும். நீங்க குடும்பத்துக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு என்ன, உங்க நட்புக்குள்ள நீங்க யாரு, குடும்பத்துல நீங்க யாருன்னு சொல்லிட்டு உங்களுடைய அன்பு என்னன்னு சொல்லிட்டு எல்லாரும் புரிஞ்சு உங்களை வந்து சரியா வழி நடத்துவாங்க. அல்லது வந்து உங்களை நீங்க வழி நடத்துறத அவங்க ஏத்துக்குவாங்க. திருமணம் ஆகாதவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க திருமணம் பண்ணக்கூடிய நாளாகவும், நீங்க வந்து வரன் தேடிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நல்ல வரன் கண்ணுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே ரொம்ப சூப்பராக இருக்கு. புதனும் குருவும் உங்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி முழுமையான பார்வையை வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. 11வது வீட்டில் செவ்வாயும் சனியும் உங்களுக்கு வரதுனால அந்த சக்தி வாய்ந்த குரு பலன் அப்படிங்கிற ஒரு பெரிய டோரை வந்து கண்டிப்பாக ஓப்பன் ஆகும் சொல்லலாம். ஒரு இடத்துல இருந்து பல இடங்கள்ல வந்து வருமானம் வரக்கூடிய வாய்ப்பாகவும் கண்டிப்பாக வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலாமா, அல்லது பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸ்ல உங்களுக்கு ஒன்று அல்லது இரண்டு வகையில வந்து வருமானம் வரக்கூடிய மாதமா இந்த ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக இருக்க போகுது. செவ்வாய் 11வது வீட்டில் இருக்கிறது அதிர்ஷ்டம்னு சொன்னாலுமே சனியோட இணைஞ்சிருக்கிறதுனால உங்க லாபத்துல கை வைப்பாரு. உங்களுக்கு 100 ரூபா வர வேணும் அப்படின்னா 70 ரூபா அல்லது 80 ரூபா உங்களுக்கு வரத்துக்கு உண்டான வழிவகையை செய்வாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் கான்சன்ட்ரேஷனாக நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுடைய கவனம் முழுசும் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மற்றும் வேலையில் இருந்துச்சு அப்படின்னா அதுவுமே வந்து பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. இதுவுமே வந்து இந்த ஒரு மாதத்தினுடைய கிரக பலன் தானே. ஸோ அது அடுத்த மாதம் அப்படின்னு மாறும்போது என்ன ஆகுன்னா இது கண்டிப்பாக அது மாறத்தான் போகுது. அதனால் வந்து அது பெரிய குறைபாடுன்னு நாம் சொல்ல முடியாது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது வந்து என்னென்னா ஒரு இந்த மேசராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து சில ஆரோக்கிய குறைபாடை வந்து ஏற்படுத்தலாம். அது எந்த மாதிரி ஆரோக்கிய குறைபாடு அப்படின்னு நான் சொல்கிறேன். பொதுவாகவே வந்து ஒரு நம்ம உடம்பு வந்து ஒரு சூட்டு உடம்பு அப்படிங்கிறனால இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு தோல் சம்பந்தமான தொற்றுக்கள் ஏற்படும். அதே போல் வந்து சுவாச பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, காய்ச்சல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, சிறுநீர் கல் அடைப்பு, ரத்த சோகை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு நேரத்தில் ஹாஸ்பிட்டல் போய் ஒரு ஊசி போட்டாகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது கம்பல்சரி இருக்கிறதுனால ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கண்காணிச்சுக்குங்க. பொதுவாக மனநிலை எப்படின்னு பார்த்தா தலைமை பண்பு மிக்கதாக இருக்கும். நம்பிக்கை மற்றும் நேர்மறை எண்ணங்கள், உற்சாகம் இதெல்லாம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து எல்லா தொழிலையும் ஆர்வம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால எப்பவுமே இந்த மாதம் எல்லா தொழிலையும் முதலிடம் பிடிக்க வேணும். வேலை செய்கிற இடத்துல மட்டும் இல்லாமல் நாம் செய்கிற பிஸ்னஸ்லேயுமே நம்ம ஒரு முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் நிறைந்த மாசமாக இருக்கும் நண்பர்களே. ஆர்வம் நிறைந்த மாதமாக அந்த மாதம் இருக்கும் நண்பர்களே. இது வந்து ஒரு பொது பலன் தான். நீங்கள் இன்னும் வந்து தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை உங்களோட ஜோசியர்கிட்ட கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவர் இன்னுமே வந்து தெளிவான விளக்கம் மற்றும் வழிகாட்டுதல உங்கள் ஜாதகத்தை வச்சு அவர் சொல்லுவார். அப்படிங்கிறனால கண்டிப்பாக பார்க்கலாம், தப்பு கிடையாது. இந்த மாதம் இதெல்லாமே ஜெயிக்கிறதுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தா இந்த மாதம் வந்து இன்னும் சிறப்பான மாதமாக இருக்கணும். வழிபாடு என்ன செய்யலான்னு பார்த்தா சனிக்கிழமை அன்னைக்கு நவகிரக வழிபாடு செய்யணும். அதே போல் பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் நெய் தீபம் போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது இன்னுமே வந்து ஒரு சிறப்பான மாதமாக அமையும். அதனால் இந்த ஏப்ரல் மாதம் முழுதும் சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு, அப்படியே நவகிரக வழிபாடு. அதை முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஆதரவற்றோருக்கு, பெரியவங்களுக்கு உணவு தானம், உடைதானம் கண்டிப்பாக கொடுத்துட்டு வாங்க. அதுவும் வந்து ஒரு பெரிய பரிகாரமாக மாறும். உங்களுடைய வாழ்வில் அனைத்து வளங்களையும் செல்வங்களையும் பெற்றுத்தர இது பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். நண்பர்களே, இந்த பதிவு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இதை பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதோட நம்மளோட இன்னொரு சேனலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. இது போல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.